ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் 48 தின ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்பவர்களுக்கும் ஸ்ரீ பூதேவி வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ பூதேவியே போற்றி போற்றி. பூக்களால் நிறைந்திருக்கும் பூலோகத்தினை ஈன்று காத்து ரட்சிக்கும் ஸ்ரீ பூமாதேவியார் உரைக்கின்றேன். ஆசிகளை வழங்குவதே எமது முதன்மை செயலாகும். எவ்விதம் ஓர் விதையானது முளையாகி துளிர்களை விடுத்து பின் செடியாகி மரமாகி வளர்கின்றதோ அவ்விதமே இப்பூமி கிரகமும் சூரிய வித்தினால் உருவாகி துளிராகி செடியாகி ஓர் மாபெரும் கற்பக விருட்சமாய் மலர்ந்துள்ளது. உருவாகி செழிப்படைந்த பூமி கிரகத்தினை ஆள்வதற்கும் ஆற்றல்களை சீருற அமைப்பதற்கும் எண்ணற்ற சக்திகள் உதவி வருகின்றன. ஸ்ரீ பூமாதேவியாகிய யாம் பூதேவி என்றே மானுடர்களால் போற்றி வணங்கப்படுகின்றோம். இப்பூமி கிரகத்தின் இயக்கத்திற்கு எண்ணற்ற ஆன்மாக்கள் ஆற்றல்களை பொழிகின்றன. ஈசனின் பெரும் கருணையினால் கோள்களின் இயக்கங்கள் நிகழ்கின்றது. சூரியனும் மற்ற பிற கோள்களும் உருவாகிடினும் மானுட ஆன்மாக்கள் உதித்த பின்னரே அனைத்தினையும் உணர்ந்து இயக்கிட முனைகின்றன. மானுட ஆன்மாக்களே உயர் தெய்வ ஆன்மாக்களாய் மலர்ந்து இயங்குகின்றன. மானுட ஆன்மாக்களே ரிஷி குலத்தினராய் உருவாகி அனைத்து பிரபஞ்ச இயக்கங்களையும் உணர்ந்து கொண்டனர். உணர்ந்திட்ட நிலையில் அதன் முக்கியத்துவம் குறித்தும் பூரண ஞானம் கிட்டியது. அதன் பொருட்டே விடுதலை அடைந்த ஆன்ம அணுக்கள் தங்களது ஆற்றல்களை பொழிந்து இப்பூமி கிரகத்தினை காத்தும் இயக்கியும் வருகின்றனர்.
பூதேவியாகிய யாம் பூரணத்துவம் அடைந்த ஆற்றல்களைக் கொண்டுள்ளோம். எனில் எமது பணி என்பது பூமி கிரகத்தினை காத்து ரட்சிக்கும் ஆன்மாக்களுக்கு தொடர் செயலாய் ஆற்றல்களை வழங்குவது ஒன்றே. பூமியை காப்பதினால் யாம் காக்கும் தெய்வமான ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் துணைவியாய் போற்றப்படுகின்றோம். ஸ்ரீதேவியாகிய மகாலட்சுமியின் அம்சமே பூதேவி என்றுமே உணர்ந்திடலாம். பல்வேறு நாமங்களை ஏற்று தெய்வங்கள் யாவருமே இயங்கினாலும் அனைத்தும் அணுக்களின் காந்த சக்தி எனும் ஒளி ஆற்றலால் நிகழ்கின்றது என்றே உணர வேண்டும். மானுட ஆன்மாக்களுக்கு மாத்திரமே திரைகள் எனும் மறைப்பு உண்டு. அவற்றை நீக்குவதற்காகவே மானுட தேகமும் அருளப்பட்டுள்ளது. ஓர் ஆன்ம அணுவிற்கு திரைகள் எனும் மறைப்பு ஆற்றல்கள் தோன்றிவிட்டால் அவை ஓர் தேகத்தினை ஏற்றால் மாத்திரமே திரைகளை நீக்கிட இயலும். திரைகள் நீங்கினால் மாத்திரமே தனது சுய ஆன்மாவினை உணரவும் இயலும். பின்னரே ஒவ்வொரு அணுவின் தன்மையும் ஆற்றலும் புலப்படும். சுயம் உணர்ந்துவிட்டால் அனைத்து ஆன்மாக்களும் இப்பிரபஞ்ச இயக்கத்திற்கு எவ்விதம் உதவ வேண்டும் என்றே சிந்தித்து செயல் புரிய துவங்கிவிடும். அனுபவ அறிவு என்பது ஆன்ம அணுக்களுக்கு கிட்டினால் மாத்திரமே பிரபஞ்ச இயக்கத்தினை ஏற்கவும் இயலும். ஆன்மா பெறுகின்ற அனுபவம் என்பது இயற்கை மற்றும் இறை ஆற்றல்கள் குறித்தே நிலைத்திருக்கும். பஞ்சபூத ஆற்றல்களே ஓர் ஆன்மாவிற்கு அனுபவத்தை அருளிட இயலும். அனுபவம் பெற்ற ஆன்மாவே உருகி கரையும். உருகி கரைந்த ஆன்மாவே இப்பூமிக்கும் தனது ஆற்றல்களை பொழியும். மானுட ஆன்மாக்கள் திரைகள் நீங்கி சுயம் உணர்ந்த பின்னர் தனது அனுபவ உணர்வு நிலைகளைக் கொண்டு பணியாற்றத் துவங்கிடும்.
அவ்விதம் நிலமும் நீரும் சார்ந்த பஞ்சபூத ஆற்றல்களை உணர்ந்து ஏற்றிட்ட ஆன்மாக்கள் தங்களது ஆன்ம அணுவினை நிலமாகவும் நீராகவும் உருக்கியே செயல் புரிகின்றன. பூமி கிரகம் முழுவதும் நான்கு விதமான ஒளியாற்றல்களும் நிறைந்துள்ளன. பாதரசம், வெள்ளி, தங்கம் மற்றும் தாமிரம் ஆகிய அதிமுக்கிய நான்கு கனிம வள ஆற்றல்களும் பல்கி பெருகியுள்ளன. அவையாவும் சூரிய ஒளியின் மூலம் பூமியினை அடைந்த பரமாத்மாவின் ஆற்றல்களாகும். மானுட ஆன்மாக்களும் பரமாத்மாவின் துளிகளே. அவையாவும் நான்கு கனிமங்களாலும் உருவான உன்னத படைப்பே. எனில் இப்பூமியின் கனிம ஆற்றல்களோடு எளிதாய் அவற்றினால் கலப்புற இயலும். இப்பூமி கிரகத்தினில் எண்ணற்ற ஆன்ம அணுக்கள் உருகிய தங்கமாகவும் தாமிரமாகவும் அதன் மூலக்கூறுகளாகவும் தங்களையே அர்ப்பணித்துள்ளன. பாதரசமும் வெள்ளியும் ஆன்ம அணுக்களின் ஆற்றலாய் உருகி கரைந்து இப்பூமியில் பரவியே நிலைத்துள்ளன. இப்பூமியின் இயக்கத்திற்கு உதவ வேண்டும் என்ற அனுபவ உணர்வுகளை பெற்ற ஆன்மாக்கள் சமாதி நிலைகளை எய்துகின்றன. ஆதிக்கு சமமாய் தங்களது ஆற்றல்களை உருமாற்றி இப்பூமியின் பல்வேறு பிரதேசங்களில் நிலைத்தும் இயங்குகின்றன. எனில் இப்பூமியில் வசிக்கும் ஒவ்வொரு மானுட ஆன்மாக்களும் நிதர்சன சத்தியத்தினை உணர வேண்டும். யுக மாற்றம் நிகழ்கையில் இப்பூமியில் வசிக்கின்ற மானுட தேகம் கொண்ட ஆன்மாக்கள் விடுதலை அடைவர். எனினும் சதுர்யுக எல்லையில் பூமிக்கோளிற்குள் நிலமூலக்கூறுகளாகவும் நீர் மூலக்கூறுகளாகவும் கரைந்து செயல்புரிந்து கொண்டுள்ள எண்ணற்ற உயர் ஆன்மாக்கள் ஈசனால் விடுவிக்கப்படுவர் என்பதே சத்தியமாகும்.
அன்பு நிறைந்த மானுட ஆன்மாக்களே, சத்தியத்தினை தெளிவாய் உணருங்கள். இத்தருணத்தில் நிகழ்கின்ற யுகமாற்ற நிகழ்வுகளை ஏற்று உன்னத செயலாற்றும் காரணத்தினால் பற்பல ஆன்மாக்களை சமாதி நிலையிலிருந்து மீட்டு விண்ணேற்றி ஈசனோடு பூரண கலப்பு கொண்டிட உதவி வருகின்றீர்கள். ஆத்மலிங்க ரூபங்களை ஏற்று வழிபட்ட காரணத்தினால் அகத்திய மகரிஷிகளின் ஒளிப்பாலத்தோடு இணைந்துள்ள நிலையில் ஸ்ரீசக்கர தியான நிலைகளை ஏற்கும் காரணத்தினால் உங்களுடைய ஆன்மாக்கள் பெரும் ஆற்றல்களை ஆசியாய் பெறுகின்றன. சத்தியயுக வித்துக்கள் தேர் உருவதினால் பூமியினில் சதுர்யுகம் எனும் 4 யுக காலமாய் உருகி உட்கலந்து ஆற்றல்களை பகிர்ந்து பூமியின் இயக்கத்திற்கு உதவிய ஜீவ சமாதி கண்டிருந்த எண்ணற்ற ஆன்மாக்கள் ஈசனால் ஏற்கப்படுகின்றது. எவ்விதம் உயர் ஆன்மாக்கள் விண்ணுலகிலிருந்து மா மகா சக்தி மண்டல கோபுர ஆற்றல்களின் மூலம் உட்கலந்து பூமியில் உள்ள மானுட ஆன்மாக்களை மீட்டிட உதவுகின்றனரோ அவ்விதமே ஈசன் எனும் பேராற்றலாகிய பரமாத்மா பூமியில் கலப்புற்று இயங்கிய சமாதி நிலை கொண்ட ஆன்மாக்களை விண்ணிற்கு ஈர்த்தே செயல் புரிகின்றார். மாபெரும் இயக்கமும் ஆற்றல் பரிமாற்றமும் உங்களால் நிகழ்கின்றது எனும் சத்தியம் உணருங்கள். ஸ்ரீ பூதேவியாகிய யாம் இப்பூமியில் உள்ள சமாதி நிலை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கும் ஆன்மாக்களுக்கும் ஆற்றல்களை பொழிந்திடுவோம். மானுட ரூபம் ஏற்று வாழ்கின்ற அனைத்து ஆன்மாக்களுக்கும் ஆற்றல்களை பொழிந்திடுவோம். மேலும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் சீரான ஆற்றல்களை பொழிந்து காத்திடுவோம். பரம்பொருளின் ஆற்றல்களால் எமது ஆன்மா வீரியமாய் இயங்குகின்றது.
ஸ்ரீ பிரம்மதேவர் தனது படைப்பாற்றலை எமக்கும் வழங்கி உள்ளார். ஸ்ரீ மகாவிஷ்ணுவோ தனது காத்து ரட்சிக்கும் ஆற்றலை எமக்கு பூரணமாய் வழங்கி உள்ளார். அவ்விதமே மகாதேவராம் ஆதிசிவனார் தனது ஆற்றல்களையும் எமக்கு அருளி உள்ளார். எனில் இப்பூமியில் பல உயிர்களை படைத்து அதற்கான எரிபொருளினை உணவாக அருளி பின் அதன் தேகத்தினை அழித்து மாற்று தேகம் அருள்வதற்கும் யாம் உதவுகின்றோம் என்றுணர்க. ஸ்ரீ பூதேவியாகிய யாம் இத்தருணத்தில் உங்களது சிரசினில் எமது ஆற்றல்களை உட்கலந்து செயல் புரிவோம். பஞ்சபூத மூலக்கூறுகளை வழங்கிடுவோம். இதன் மூலம் இப்பூமியின் பேரியக்கத்திற்கு எத்தனை ஆன்மாக்கள் உதவி வருகின்றனர் எனும் சத்தியத்தினை அனைவருமே உணர்ந்திடலாம். எமது தன்மையினை உணர்ந்து கொள்ளும் ஆற்றல்களை அனைவரும் பெற்றிடலாம். இப்பூமியானது எவ்விதம் இயங்கிக் கொண்டுள்ளது எனும் மாபெரும் ரகசியங்களை யாம் வெளிப்படுத்த ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளோம். ஓர் உன்னத நூலாக எமது படைப்பு ஒன்று விரைந்து வெளிப்படும். பிரசவம் முதல் பிரளயம் வரை அனைத்து வகை இயக்கங்கள் குறித்தும் யாம் தெளிவாய் எடுத்துரைப்போம். ஏன் பூமியின் இயக்கம் குறித்து அறிய வேண்டும் எனில், உங்களுடைய ஆன்மாக்கள் அனுபவ அறிவினை பெற வேண்டும் எனும் காரணத்தினால் என்றுணர்க. அனுபவ அறிவு என்பது தெய்வ சங்கல்பங்களினால் உருவாக்கப்படும் ஞான நூல்களின் மூலம் கிட்டுகின்ற உன்னத நிலையாகும். இருப்பினும் கற்றவற்றை அனுபவ உணர்வாக உருமாற்ற வேண்டியது உங்களது கடமையாகும். அனுபவ உணர்வு பெருகப் பெருக ஆன்மா உருகும். ஆன்மாவானது உருக உருக ஒளி பெருகும். ஒளி பெருகப் பெருக ஈர்ப்பு சக்தி அதிகரிக்கும். எவ்விதம் ஓர் அக்னியில் இடுபவை யாவுமே அக்னியாக உருக்கொள்கின்றதோ அவ்விதமே உருகிய ஆன்ம அணுக்களோடு இணைபவை யாவுமே உருகத் துவங்கும்.
உருகிய அணுக்களின் ஒளியினில் ஈசனோடு ஐக்கியமடைய அனைவரும் முயன்றிடுங்கள். ஈச ஒளியாய் உருக்கொண்ட பின்னரே உங்களது அனுபவ உணர்வுகளையும் துல்லியமாய் உணர இயலும். உணர்ந்து உய்வுறுதல் நன்று. உங்களுடைய ஆன்மா சத்திய யுகத்தினில் பிரவேசித்திட்ட நிலையில் இப்பிரபஞ்ச இயக்கத்திற்கு உதவிடவும் முற்படும். அன்பு பெருகிடவும் ஆனந்தம் ஓங்கிடவும் வாழ்த்துகின்றேன். ஸ்ரீ பூதேவியின் பரிபூரண ஆசிகள்.